கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் எல்லாவித நன்மைகளாலும் ஆசீர்வாதங்களாலும் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு சொல்கிற வசனம் என்னவென்றால், பயப்படாதே, பயப்படாதே என்று ஆண்டவர் நம்மை பார்த்து, நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து ஆண்டவர் சொல்கிற காரியம், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று. ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறவராயிருக்கிறார். நாம் அதனால் பயப்பட தேவையில்லை. எந்த விதமான சூழ்நிலை ஆனாலும் சரி, ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றி நம்மை ஆசிர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறது, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, ஆகாரும் தன் பிள்ளையையும் ஒரு துருத்தி தண்ணீரும் சில அப்பத்துண்டுகளுமாக வனாந்தரத்தில் அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. அப்பவும் ஒரு துருத்தி தண்ணீரும் செலவழிந்த பின்னால் பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி அம்பி பாயும் தூரத்திலே ஒரு செடியின் கீழே தன் பிள்ளையை படுக்க வைத்து கொண்டு ஆகார் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தார். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளையே, ஆகாரின் கண்ணு நீரையும் ஆகாரின் குழந்தையின் கண்ணு நீரையும் காண, அவர்களின் பசியை அடக்க, அவர்களின் சூழ்நிலையை காண உலகத்தில் ஒரு மனுஷனும் வரவில்லை. சொந்தமோ பந்தமோ வனாந்திரத்திலே ஒரு மனுஷன் கூட உதவிக்கு இல்லாதிருந்த நேரத்திலே பரலோகத்திலே தேவன் கண்ணோக்கி பார்த்தார். அந்த இடத்துல தேவதூதன் இறங்குகிறான். தேவதூதன் இறங்கி அந்த இடத்திலே ஒரு அற்புதத்தை செய்வதாக நமக்கு பார்க்க முடிகிறது. ஒரு நீரூற்றை திறப்பதாக அந்த இடத்துல பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, யாருமே நமக்கு இல்லாத எல்லா வழிகளும் அடைந்திருக்கலாம். ஆனால் நமக்கு வேண்டி இறங்கி வருகிற ஒரு பரலோகம் உண்டு. உன்னுடைய கஷ்டகாலத்து உனக்கு என்று உதவி செய்ய ஒரு பரலோகம் உனக்கு இருக்கிறது. ஒரு ஆண்டவர் உனக்கு இருக்கிறார். அதனால் நீ பயப்பட தேவையில்லை. உன்னுடைய விசுவாசம் குறைந்து போக தேவையில்லை. எதை குறித்து நீ கவலைப்பட தேவையில்லை. எல்லா சூழ்நிலைகளும் எதிராக இருக்கிறதே, எல்லாமே எனக்கு எதிராக இருக்கிறதே, நினைத்ததெல்லாம் ஒன்றும் நடக்காமல் நினைக்காததெல்லாம் நடக்கிறது, எல்லாமே எனக்கு எதிராக நடக்கிறது என்று நீ பாரப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதே, பயப்படாதே என்று ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்கிறார். எதை குறித்தும் பயப்படாதீங்க. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நிச்சயமாக நீ நினைக்காத ஒரு வழியை உன்னுடைய கஷ்ட காலத்தில் இந்த நாட்களில் ஆண்டவர் உனக்கென்று ஆயத்தப்படுத்துவார். எல்லா வழிகளும் அடைந்து போய் போயிருக்கலாம். மாம்ச வழிகள் அடைந்து போயிருக்கலாம். நீ அந்த நினைத்த வழிகளெல்லாம் அடைந்து போயிருக்கலாம். ஆனால் நினைக்காத வழி, எதிர்பார்க்காத வழியை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துவார். உனக்கென்று ஒரு தூதன் இறங்கி வருவார். கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார்.